ஓம் புச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய ச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரர் பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. sri kuberan TV நேயர்களுக்கு நமஸ்காரம். கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்கர நிலைப்பாடுகள் என்ன. வக்கரம்னா என்னங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சியாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்கு. இப்போ வருடந்தோறும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு ஆண்டு, சனி பகவான் 2.5 ஆண்டுங்க. இப்போ தான் வந்து ஒரு 2 மாதம் வந்து ஆகுது சனி பகவான் வந்து மகரத்தில் இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாயிருக்கார். இந்த பெயர்ச்சியில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கிரகங்களுக்கு உண்டு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் வக்கரமாகிறார். அப்போ இந்த ஆயுள்காரகன் தொழில்காரகன் 11, 10க்கு அதிபதியான சனி பகவான், அதாவதுங்க மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி எதுனா சனி பகவான் தான். ஒரு ராசி கட்டத்திற்கு மேஷம் முதல் உங்களுக்கு மீனம் வரை ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் அதனுடைய கிரகம் அதனுடைய ஆளுமைத்தன்மையை கொண்டுதான் செயல்படும். அப்ப சனி பகவான் வந்து முழுக்க அதனுடைய அதிபதியாக விளங்கக்கூடியது மகரம், கும்பம். இந்த சனி பகவான் இப்ப கும்பத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணமா மிக சிறப்பா இருக்காருங்க. அதுவும் காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கிறார். இந்த சஞ்சாரிக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு 5ஆம் இடத்திற்கு, அதாவது மிதுனத்திற்கு சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் நிவர்த்தி, அது வந்து 9ஆம் பாவத்துக்கு வருதுங்க. நிவர்த்திங்கிறது வேற, வக்கரங்கிறது வேற. வக்கரம் அப்படிங்கும் போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்த சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த வக்கரகதினா என்னங்க அப்படின்னா, அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன் கொஞ்சம் பின்னோக்கி தரப்படுகிறார் அப்படின்னு அர்த்தம். என்னங்க பின் நோக்கி அப்படின்னா, நல்லத விஷயமா இருக்கட்டும், அல்லது ஒரு தாமதமான விஷயம், ஒரு தீய செயலா இருக்கட்டும், ஒரு தீமையான விஷயங்கள், ஒரு எதையுமே வந்து டிலே பண்ணி இன்னும் கொடுப்பார் அப்படிங்கிறது. அப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மகரத்தை நோக்கி பின்னாடி நகர்றார், ரிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த வக்கரம் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த வக்கரம் அப்படிங்கிற காலகட்டத்தை நீங்க தெரிஞ்சுக்குங்க. முதல்ல வந்துட்டு வக்கரமாகக்கூடிய மாதம் ஜூன் 29ஆம் தேதி, அதாவதுங்க தமிழுக்கு ஆனி 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு வக்கரமாகிறார். இது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் 15ஆம் தேதி கிட்டத்தட்ட 4.5 மாசம் பயணிக்கிறார். எங்கங்க மகரத்துடைய பலாபலனும் கும்பத்தின் பலாபலனும் சேர்த்து தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போறோம். ஸோ புரட்டாசி, தமிழுக்கு வந்து புரட்டாசி 29ஆம் தேதி தான் நிவர்த்தி அடைகிறார். அப்ப வக்ரம் எப்ப கதியாகிறார், எப்ப நிவர்த்தி ஆகிறார், அதற்கு என்ன சொல்யூஷன், அதற்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம மேஷம் முதல் மீனம் வரை பொறுமையாக ஒவ்வொரு அவங்கவுங்க வீட்டில் 4 ராசி இருப்பீங்க, 5 ராசிக்காரங்க இருப்பீங்க, எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் வந்து நம்ம சனி பகவான்கிறத முக்கியமான 9 கிரகத்தில் ஒரு அற்புதமான கிரகம், எல்லா விஷயத்தையுமே ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடியவர், நேர்மையை கொடுக்கக்கூடியவர், ஒரு நியாயம் போட்டு இப்படிதான் அப்படிங்கிற ஒரு நிர்ணயமாக பேசக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அந்த கிரகத்துடைய ஆளுமைத்தன்மை என்னன்னா ஆயில், தொழில் மற்றும் மற்ற எல்லா விஷயத்தையும் எந்த மக்களிடையே ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனே சனி பகவான் தான். அப்போ அந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தையும் நிவர்த்தியையும் பரிகாரத்தையும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுடைய இந்த காலகட்டங்கள், இந்த 4.5 மாச காலகட்டங்கள் என்ன பலாபலன் தருது, சனி பகவானுடைய காலகட்டத்தில் நமக்கு நல்லது கிடைக்குதா, கெட்டது கிடைக்குதா, அல்லது இன்னும் உழைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சனி வக்ரகதி இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மேசம் முதல் மீனம் வரை நம்ம வந்து சனி பகவானுடைய வக்ரகதி நிகழ்ச்சியை சொல்லிக்கிட்டு இருக்கோம். கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படிங்க இருக்கும்? குரு பகவான் 5ஆம் பார்வையாக சிறப்பான பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். அதை விட இப்போ சனி பகவான் உங்களுக்கு பயணிக்கக்கூடிய சஞ்சாரமாக இருக்கக்கூடிய கும்பத்திலிருந்து மகரத்திற்கு பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்கள் நியாயம், வெற்றி, தொழில், ஊதியம் மற்றும் உழைப்பே உழைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய இடமே வேலைக்கு போகிற அமைப்பு தான். உத்தியோகக்காரன் சொல்லக்கூடிய சனி பகவான் உத்தியோகஸ்தானமான ருண ரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக சிறப்பான இடம் கன்னிங்க. அப்போ உங்களுக்கு எப்படின்னா எதையுமே எளிதில் புரிஞ்சுக்கக்கூடியவங்க, நிறைய கற்பனா சக்தி, எதை ஈடுபாடோட கவனத்தோட செயல்படக்கூடிய நீங்கள் இந்த சனி வக்ரகதி எதை செஞ்சால் நம்ம வெற்றி பெறலாம், என்ன விஷயத்தில் நம்ம ஜெயமாக இருப்போம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 6ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ சனி பகவான் 6இல் இருந்தால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்ரமாக இருக்கும் பொழுது ஸ்லோவாக சில விஷயங்களை தாமதமாக கொடுப்பார். அப்படின்னா தொழில் தாமதத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, சின்னதாக ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். எந்த ஒரு செயலையும் நாளைக்கு போடலாம், நாளானைக்கு செய்யலாம் அப்படின்னு ஒத்தி போடக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியது. அதே போல் உடம்பு தொந்தரவை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் அங்கே வந்து உட்கார்றனால கால் கை வலிங்க, எதுக்கு எடுத்தாலும் ஒரு சோம்பேறித்தனம், கொஞ்சம் நேரமாக எந்திரிக்கணும்னு நினைப்பீங்க, காலையில் எந்திரிக்க முடியாமல் இருக்கக்கூடிய செயல்பாடை கொடுக்கும். ஆக உத்தியோகத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
குரு பகவானுடைய பார்வை இருக்கிறனால கண்டிப்பாக வருமானத்திலையும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த ராசிக்காரங்களான கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன நட்சத்திரங்க? உத்தரம், சித்திரை, அதே போல் அஸ்தம், மிக சிறப்பான நட்சத்திரங்களெல்லாம் இருக்கீங்க. இந்த நட்சத்திரக்காரங்க எல்லாத்துக்குமே வக்ரகதியில் அடையக்கூடிய சனி பகவான் மகரத்தை நோக்கி வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உடல் தொந்தரவு மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். உடம்புக்கு ஏதாவது மருந்து மாத்திரை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கேங்க, சுகருக்கு சாப்பிட்றேன், பிபிக்கு சாப்பிட்றீங்கன்னா அதை கவனமாக சாப்பிடுங்க. ஏன்னா நேரத்துக்கு நேரம் ஃபுட்டு எடுத்துக்குங்க அப்படிங்கிறத பிணியை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இது வந்து அந்த பிணியை வந்து எப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணி உங்கள் மருந்து மாத்திரைக்கு வந்து கரெக்டான ஒரு சொல்யூஷன் கொடுக்காம இருக்கும். அப்போ நீங்கள் ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா என்னவா நல்லாயிரும், உடல்நிலை சீராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கன்னிராசிக்காரங்கள் என்ன எதிர்பார்ப்பில் இருக்கீங்க அப்படின்னா, திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி பண்ணணும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுங்க, பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், ரொம்ப நாள் ஆச்சு இன்னும் வரனே அமையல அப்படிங்கிறவங்க நல்ல முயற்சி செய்யலாம். ஏன்னா குரு பகவான் நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கார். அப்போ இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்பயும் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, சனி பகவான் வந்து அவர் மனசு வைக்காமல் திருமணமே நடக்காது. ஏன்னா திரிகோணத்தில் வரும்பொழுதோ கேந்திரத்தில் இருந்தால் சனி பகவான் ஒரு தோஷம், திரிகோணத்தில் இருக்கும்போது ஒரு தோஷம், 6, 8, 12 மறையும் பொழுது ஒரு அமைப்பு, இதில் வக்ரகதிக்குன்னு ஒரு சிறப்பு, இப்படியெல்லாம் சனி பகவான் தன்னுடைய ஆளுமை தன்மையோட இருக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு எப்படின்னா நல்ல முயற்சி, திருமணத்துக்கு சுப நிகழ்ச்சிக்கு எல்லாரும் தாராளமாக எடுங்க, அது அருமையாக அற்புதமாக இருக்கும். நல்ல நாள், நல்ல ஓரை பார்த்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குங்க கன்னிராசி நேயர்களுக்கு. குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. நல்லா நீங்கள் எந்த எஜுகேஷனில் எந்த இடத்துல காலேஜ் போடணும், நீட் எழுதுனவங்கள வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்கள் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள் குழந்தைங்களா நல்லா படிக்க வைங்க. அதே போல் விவசாயிகளுக்கு சிறப்பான காலகட்டம். பொன்னவன் பார்க்கறார் வேற, அதனால் நல்ல ஒரு மண் மனை பூமி யோகம் உண்டு கன்னிராசி நேயர்களுக்கு. அப்போ வக்ரகதியில் இருந்து ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ஒரு அமைப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் சனி பகவான் காத்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு விஷயங்க, வெளிநாடு போகணும் அப்படின்னா கேது பகவான் இருக்கார். கேதுக்கு மட்டும் நீங்கள் ஒரு வழிபாடை எடுத்துக்குங்க. ராகு பார்க்கக்கூடிய காலம் 7ஆம் இடத்தை வந்து பார்க்குறார். ஸோ இது உங்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளி நட்பு வட்டாரம், இண்டஸ்ட்ரியல் தொழிலில் இருக்கிறவங்க, வெளிநாட்டு தொடர்பில் இருந்து செய்யக்கூடிய தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். தொழிலாளர்களுக்கு தொழில் சங்கம் வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்க, ஒரு கம்யூனிகேஷன் இருக்கிறவங்க மட்டும் நல்லா வந்து விட்டு கொடுத்து ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா நீங்கள் அமௌண்ட்லாம் கொடுங்க. அவங்க மனம் குளிரும் போது உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாகும், நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத சனி பகவானே ஆயுள்காரகர், ஆரோக்கியக்காரகர். அதனால் அதை பயன்பாட்டுக்கு எடுத்துக்குங்க. அரசு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்க உங்களுடைய குரு பகவான் நிலைப்பாடும் சனி பகவானும் சிறப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு அந்தஸ்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். இதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கலாம். அப்போ சனி பகவான் வக்கரகதி காலகட்டத்தில் நிவர்த்தியாக இருக்கக்கூடிய அமைப்புக்குள்ளார இந்த 4.5 மாசத்தை நீங்கள் நல்ல பயன்பாட்டுக்கு வச்சுக்குங்க. புதிய முயற்சிகளை கவனமாக நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நான் செய்ய வேண்டானே சொல்ல, ஆனால் ரொம்ப ரொம்ப கோடிக்கணக்கில் போட்டு செய்யறதுல கவனமாக வேணும். மற்றபடி லட்சக்கணக்கில் போட்டு செய்கிறங்க, தாராளமாக செய்யுங்க. தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்களா பண்ணுங்க. இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா தொழிலாளிகள்லாம் சேர்த்துக்கிறீங்க, இன்னும் மெம்பர்ஸை கூட்டிக்கிறீங்க. ரொம்ப அருமையான பீரியடு, நல்ல ஒரு கம்யூனிகேஷனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்குது. இதை பயன்பாட்டுக்கு வச்சுக்குங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனி பகவானுடைய வக்கரகதி காலகட்டத்தையும் அந்த மாதத்துடைய அமைப்பையும் சொல்லிட்டு வரோம். கன்னிராசிக்காரங்க நீங்கள் எல்லாருமே நல்ல ஒரு வழிபாட்டை இப்போ நம்ம சொல்கிறோம். அந்த வழிபாட்டை எடுத்து நீங்கள் சிறப்பான ஒரு அமைப்பில் வெற்றி பெறலாம். என்னங்க நாங்கள் சனி பகவானுக்கு இந்த வக்கரகதிக்கு நீங்கள் செய்யலாம் அப்படின்னா, முருகன் வழிபாடு எடுங்க. மலை மேல் இருக்கக்கூடிய முருகன், அதே போல் மருதமலை அப்படிங்கிறது மிக சிறப்பானது. ஏன்னா கேது உங்கள் இடத்துலையே இருக்கார், ராகு ஏழாம் பார்வையாக இருக்கார். அப்போ 7 கேது உங்களுடைய இடத்துல இருக்கிறனால பாம்பாட்டி சித்தரை போய் பார்த்துட்டு முருகனையும் பார்த்துட்டு ஒரு தடவை வாங்க. எப்போ போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமை நீங்கள் போய் வழிபாடு எடுங்க. இதெல்லாம் சூட்சுமமாக இந்த கோயில் வழிபாடு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த சனி பகவானுடைய தொழில்காரகன் ஆயுள்காரகனுடைய வக்கரகதி காலகட்டத்தில் நீங்கள் மருதமலை முருகனை போய் சேவிச்சுட்டு அபிஷேகத்துக்கோ ஆராதனைக்கோ விபூதி, அதே போல் பன்னீர், நீங்கள் இளநீர் மற்றும் தேன் கொடுங்க. தேன்கிறது மஸ்ட்டு, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது, அற்புதமான விஷயம். இதை கொடுத்துட்டு நீங்கள் வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க. சிறப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 4.5 மாதம் காலம் சனி வக்ரகதியில் வரும்பொழுது சிறப்பான தொழில் மற்றும் வருமானம், மற்ற விஷயங்கள், அந்தஸ்து அனைத்தையுமே கொடுக்க இறைவனை பிரார்த்தனை செய்வோம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தோட விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.